அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் வந்துடுச்சாலே போதுங்க, சீமானுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தாக்குதலை ஏற்படுத்துவாங்க. அதே போலதான் வந்து நேத்து ஒரே நாள்ல ரெண்டு தாக்குதல் அண்ணன் சீமான் மேல வந்து ஏற்பட்டிருக்குது. ஒண்ணு யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனித புனிதர், மக்களுக்காக நிறைய உழைத்தவர், பல நாட்கள் வந்து அண்ணன் சீமான் போல மக்களுக்காக பேசி சிறை சென்றவர், மக்களுக்காக வழக்கு வாங்கியவர் அப்படின்லாம் சொல்லி தான் நம்ம வந்து ஐயா டிடிவி தினகரனை சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அவர் அப்படிலாம் கிடையாது. ஒண்ணு வந்து டிடிவி தினகரன் அவர் பேசியிருக்கிறாரு, அண்ணன் சீமானை வந்து விமர்சிச்சு அவர் என்ன பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம அண்ணன் திருமாவளவன், மிஸ்டர் திருமாவளவன், தன்மானம் உள்ள திருமாவளவன், சாதிய வன்கொடுமைகள்லாம் உடனே எதிர்த்து பேசுற திருமாவளவன் அவர்கள், தன் பிள்ளைகளை மிக கட்டுக்கோப்பாக வளர்க்கிற அண்ணன் திருமாவளவன் அவர்கள், அண்ணன் சீமானுக்கே ஆசானாக இருந்த அண்ணன் திருமாவளவன் அவர்கள், ஐயா பெரியாரின் பாசறையை கரண் பற்றி நின்றுட்டு இருக்கிற அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அண்ணன் சீமானை பத்தி மிக அழகா அதை ரொம்ப எந்த அளவுக்கு வந்து ஒரு மனிதன் ஒரு வன்மத்தை கக்க முடியுமோ அந்த அளவு வந்து கக்கி நேற்று வந்து பேசியிருக்கிறாரு. அது எந்த இடத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா பஜனை மடம். இல்ல, அது பஜனை மடம்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இப்ப எல்லாருமே வந்து பஜனை போறாப்புல சப்பா கட்டாய அடிச்சுட்டு பஜனை போறாப்புல பேசுனா அது வந்து பஜனை மடம் அப்படிங்கிற மாதிரி ஒரே ஒரு ஆளை மட்டும்தான் அப்படியே புகழ்ந்து புகழ்ந்து பேசிட்டு இருப்பாங்க. அந்த ஆளை வந்து யாரோ ஏதாவது ஒரு இது பேசிட்டாங்கன்னா அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு குற்றம் பண்ணிட்டுவாங்க அப்படின்ற அளவுக்கு வந்து அவங்க வந்து பேசுவாங்க. ஏன்னா இப்போ வந்து ஒரு புனிதப்படுத்தி வச்சுட்டு இருப்பான். அந்த புனிதப்படுத்தி வச்சுட்டு இருக்கிற ஆட்களை அது உண்மையான அந்த ஒரு விஷயங்களை எடுத்து நீங்க வந்து மக்கள்கிட்ட சொல்லி விழிப்புணர்வு செய்துட்டீங்கன்னா, எப்பா இதெல்லாம் பகுத்தறிவு இல்லப்பா, இது எப்படிப்பா நீங்க எல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே சல்லுன்னு வந்து இந்த ஒரு என்ன சொல்றது அந்த அந்த ரத்த கட்டறிங்கிற படம்லாம் எடுப்பாங்கல்ல, அது போல வந்து அப்படியே கிடைக்க ஆரம்பிச்சோம் கண்ட இடத்துலயும். அது போலதாங்க ஐயா தந்தை பெரியார் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிற நம்ம ராமசாமி ஐயாவை அண்ணன் சீமான் எப்ப நம்ம வந்து கையில எடுத்து, இல்லடா எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பிம்பமா காட்டினாங்க, உரிச்சு உரிச்சு பார்த்தேன் அந்த வெங்காயத்துல ஒண்ணுமே இல்லை அப்படின்னு அண்ணன் சீமான் வந்து உடச்சு பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பல பேர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சீமான் வந்து அப்படி இப்படி எப்போதுமே அண்ணன் சீமான் வந்து இவங்க வந்து என்னைக்கும் போட்டுனதே கிடையாது, தூற்றுறது மட்டும் தான் இவங்க வேலை. என்னன்னா இந்த ஊர்ல பல பேர் வந்து கோமா போறான்னு வச்சுங்க, ஒரே ஒருத்தன் வந்து கால் சட்டை போட்டு போனான்னா அவனுக்கு இவனுங்களுக்கு பிடிக்காது. அப்ப என்ன செய்வான்னா இருக்கிற அவதூறுகளை எல்லாத்தையும் அள்ளி வீசுவான். அது போலதான் அண்ணன் சீமான் மேல ஆரம்பத்துல இருந்தே naam tamilar கட்சி மேலையும் அண்ணன் சீமான் மேலையும் இவங்க வந்து என்னென்ன அவதூறுகள் அள்ளி வீசணுமோ அத்தனை வீசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை மீறியும் அண்ணன் சீமான் வளர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது நேத்து அதே போல இவர் நம்ம ரொம்ப பெருமையா வந்து சமூக நீதி காத்த வீராங்கனை அப்படின்லாம் சொல்லி நம்ம அம்மையார் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு பட்டணம் கொடுத்தாங்கல்ல, ஐயா கி வீரமணி அவர்கள் அங்க இருக்கிறாங்க. அந்த கூட்டத்துல தலைமைன்னு நினைக்கிறேன் அவரு. அவங்க அவங்க அவங்களோட திடல்ல இவர் நம்ம அண்ணன் மீச நம்ம திருமாவளவன் அண்ணன் விடுதலை சிறுத்தை கட்சியின் மிகப்பெரிய ஒரு அடையாளம். அவர் உண்மையிலேயே ஒரு அடையாளம். அதெல்லாம் நம்ம வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது, அவர் அடையாளம் தான். அவர் வந்து அந்த சாதிய பெருமை அப்படிங்கிற புத்தகத்தை வந்து திறனாய்வு செய்து பேசுறாரு. அதை திறனாய்வு செய்து பேசும்போது அண்ணன் சில விஷயங்களை வந்து அவருக்கே தெரியாம வந்து சொல்றாப்புல. இங்க வந்து சாதி தான், சாதிய பெருமையெல்லாம் வந்து பேசக்கூடாது, அதை தான் வந்து பேசுறதுக்காக தான் அந்த இது அவங்கெல்லாம் இருந்தாங்க அவங்கெல்லாம் இருந்தாங்க, அவங்க வந்து ஒரு இந்த சாதி மதம் கூட்டம்லாம் போடுவாங்க அப்படிலாம் சொல்லி கூட அந்த இதுல வருது. வந்துட்டு இருக்கும்போது அண்ணன் வந்து ஒரு விஷயங்க மறந்துட்டாங்க. நம்மளோட ஐயா பல அமைச்சர்கள், திமுக சேர்ந்த அமைச்சர்கள் சாதிய கூட்டத்துக்கு போய் உட்கார்ந்ததும் அந்த சாதிய கூட்டத்துல கலந்துக்கிட்டு பெருமையா வந்து நம்ம சாதிக்கு வந்து நம்ம தான் பேசுறோம், நம்ம தான் இருக்கிறோம், ஏன் நம்மளோட முதலமைச்சர் தான் அனுப்பி விட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசுனது பல வலைத்தளங்கள்ல இருக்குங்கிறதையும் மறந்துட்டு பேசுறாரு அண்ணன் திருமாவளவன். இல்ல மறந்துட்டு பேசுறாரா இல்ல மறைச்சிட்டு பேசுறாராங்கிறத பார்த்துட்டு இருக்க உங்க கையிலேயே நான் விட்டுடுறேன், நீங்களே அதை வந்து முடிவு பண்ணிக்கோங்க. அவரு என்ன சொல்றாரு, கோயிலுக்குள்ள வந்து இது இவங்க தான் வரணும், இந்த சாதிக்காக தான் வருவான் வரணும் அப்படின்றதெல்லாம் வந்து எல்லாம் இருந்துச்சுங்க. ஆமா இருந்துச்சு, நம்மளும் வந்து நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அதை உடைத்து எறிவதற்காக தமிழ்நாட்டுல திமுக செய்தது என்ன, ஐயா பெரியார் தமிழ்நாட்டுல செய்தது என்ன பேசணும்ல, அதையும் பேசுனீங்கன்னா சரியா இருக்கும்ல. அதெல்லாம் விட்டுடுறீங்க. ஏன்னா அன்னைக்கு எந்த நிலை தொடர்ந்துச்சோ அதே நிலை திமுக ஆட்சியிலும் எந்த ஒரு பாதை கோயிலை இழுத்து வச்சு பூட்டிட்டு இருக்கிறாங்களே அந்த ஊரு, அதெல்லாம் எடுத்து பேசணும்ல. இப்ப பல விஷயங்கள் இப்படி இந்த காந்தாரி அம்மன் கோயில்ல என்ன நடந்துச்சு, அப்போ வந்து யாரு வந்து அதுக்கு வந்து அந்த உங்களோட கூட்டணியில உள்ள அந்த மிகப்பெரிய ஒரு புயல் எப்படி அதுக்கு துணையா இருந்துச்சு, மதிமுகவுக்கும் அதுக்கும் என்ன ஒரு சம்பந்தம் இருந்தது, அதையும் எடுத்து பேசணும்ல. சாதிய கொடுமை, சாதிய கொடுமை, சாதியை வந்து தீண்டாமையை வந்து எல்லாம் வந்து பேசுறாங்க அப்படின்னா நீங்க பேசுறீங்க. அண்ணன் மட்டும் சீமான் மட்டும்தான் ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சீமானும் சீமானின் தம்பிகளும் தான் அதை வந்து மறுக்கிறோம். சாதிய மறுப்புங்கிறது எங்கள்கிட்ட தான் இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு வந்து கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற நம்ம தமிழர்கள் அவர்கள் எல்லாரும் அண்ணன் சீமான் பக்கம் வர ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க வந்து பேசுறாங்க, போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க ஐயா பெரியார. திமுகவை இத்தனை ஆண்டுகள் நம்பினவங்க இன்னைக்கு அதை எதிர்த்து நின்றுட்டு இருக்கிறாங்க. இது எல்லாம் வலைத்தளங்கள்ல வந்துட்டு இருக்குங்க. அதே போலதான் எங்களோட சொந்தம் இஸ்லாமிய பெருமக்கள், எங்க மாமன் மச்சன் சித்தப்பா எல்லாருமே இன்னைக்கு வந்து முழுவதும் அண்ணன் சீமான் பக்கமும் நாம் தமிழர் கட்சி பக்கமும் வந்துட்டாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு தான் நேருக்கு நேரா நின்று ஒரு ஜனநாயக ரீதியில கேள்வி கேட்கிறாங்க. அண்ணன் சீமான் வந்து சளைக்காம பதில் சொல்லிட்டு இருக்கிறாப்புல.
அது எல்லாத்தையும் வந்து சரி பண்ணி இதுதான்ப்பா இதுக்காக தான்ப்பா இதெல்லாம் செய்யறோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் நீங்க இங்க மடத்துல கூட்டம் போடுறாப்புல இவங்கள்ட்ட வந்து கூட்டத்தை போட்டு சப்ளா கட்ட அடிக்கிறாப்புல அடிச்சு, எப்ப நாங்களாம் எதுக்கு தெரியுமா இருக்கிறோம், நாங்கெல்லாம் பெரியாரை வந்து படிச்சுட்டோம், அதனாலதான் அந்த பாசறையில படிச்சதுனாலதான் நாங்க வந்து இங்க இருக்கிறோம்னு சொல்லி அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சொல்றதும், அதுக்கு உடனே வந்து இந்த கரகாட்டக்காரங்களை சொல்லுவாங்கல்ல, அவர் வாசிக்கிறதையும் இந்த அம்மா ஆடுறதையும் பார்த்தா சிவாஜி கணேசனையும் பத்மினியும் பார்த்த மாதிரியே இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி தில்லானா மோகனால சொல்ற அந்த வசனம் தாங்க நினப்பு வருது. ஏன்னா அவரு அண்ணன் இப்படி பேசுறாப்புல, ஐயா பெரியார்ட்ட இருந்து நான் அதை விட்டு இருந்து வளர்ந்ததுனாலதான் நான் திமுகவை ஆதரிக்கிறேன், ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காகலாம் இல்லை, நான் திமுகவை நான் அதுக்காக தான் ஆதரிக்கிறேன், ஐயா பெரியார் தான் காரணம் அப்படின்னு யாரு பேசுறா? நம்ம அண்ணன் திருமாவளவன் பேசுறாங்க. இந்த பக்கம் ஐயா என்ன சொல்றாப்புல, மூணாவது குழலே நீதான்ப்பா, ஒரு தடவை நீ வந்து ஆமோதிக்கிறதும் ஒரு தடவை நான் வந்து வழிமொழிகிறதும் இதே போல தானப்பா நம்ம வந்து செய்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஐயா கி வீரமணி அவர்கள் பேசுறாங்க. ஆனா அண்ணன் திருமாவளவன் அவர் பேசும்போதே பல விஷயங்களை வந்து மறந்துடுறாரு. பல விஷயங்களை மறந்துட்டு இப்ப அண்ணன் இங்க இவர் நம்ம ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் இருக்காங்கல்ல, ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனை எதுக்காக யார் அடிச்சாங்கிறத ஒரு வார்த்தை அது பேசிட்டு இருக்கும்போது, எப்பா இதெல்லாம் செஞ்சாலும் தப்பு தான்ப்பா, அதை சட்டத்தை நம்ம மதிக்கணும், சட்டத்தை மீறி வந்து ஒருத்தவங்க வந்து அடிக்கிறது தவிர கருத்தை கருத்தால் தான்ப்பா நம்ம வந்து எதிர்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஏர்போர்ட் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனோட அந்த தாக்குதலை கூட இவர் வந்து ஒரு வார்த்தை பேசியிருந்தாருன்னா அது ஒரு நியாயம் இருக்குன்னு அர்த்தம். ஆனா பெரியாரை தான் நான் வந்து அதெல்லாம் படித்தேன், நான் பெரியாரோட பாசறையில தான் இருந்தேன், மூன்றாவது குழல் வந்து நான் தான், ஐயாவே அப்படிதான் சொல்றாங்க அப்படின்னு பெருமைப்பட்டுட்டு இருக்கிற அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த மக்கள் நல கூட்டணின்னு ஒண்ணு வச்சீங்கல்ல, அப்போ வந்து திமுக கழுவி கழுவி ஊத்துனீங்கல்ல, அப்ப ஏங்க அண்ணன் வந்து இங்க வந்து ஐயா பெரியாரை வந்து நீங்க வந்து படிச்ச மறந்துட்டீங்களா? இல்ல ஒருவேளை அப்போ வந்து திமுக வந்து பெரியார் வந்து திமுக வந்து எதிர்க்கணும்னு சொல்லியிருந்தாரா? ஆனா ஒண்ணு, ஐயா தந்தை பெரியார்னு நீங்க சொல்லிட்டு இருக்க ஐயா ராமசாமி அவர்களே திமுக எதிர்த்தாருங்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், நமக்கு எல்லாருக்குமே தெரியும். நீங்க பேசணும் இன்னும் இருக்கே வலைதளங்கள்ல இந்த கட்டுவிரியன் பாம்பு என்னென்னலாம் பேசுவீங்கல்ல, நீங்க ஏதாவது பேசுங்க, ரெண்டு சீட்டு தான் இன்னைக்கு நாங்க சொல்லுவோம், ரெண்டு சீட்டு, ரெண்டு சீட்டுக்காக தான் நீங்க வந்து இவ்வளவு பேசுறீங்க, இப்படி இருக்கீங்க. ஏன்னா ஒரு மது விலக்கு மாநாடு இல்ல மது ஒழிப்பு மாநாடுன்னு போடணும்னா யாரு வச்சு நடத்துறாங்களோ அவங்களே கொண்டாந்து நிப்பாட்டிக்கிட்டு அவங்களே வச்சு பேச வச்சு இந்தியா முழுவதும் மது ஒழிப்பு வேணும் இவங்க பேசுறது. அப்ப ஒரு முட்டு கொடுக்கறதுங்கிறது மிக பெருசா முட்டு கொடுக்குறீங்கிறது ஒரு சமயத்துல வந்து யாருக்கும் தெரியாம இருந்தது. ஆனா இன்னைக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. அதனாலதான் பல பல இடத்துல வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க இப்பெல்லாம்.
இங்க விடுதலை சிறுத்தைகள் அண்ணன் திருமாவளவனுக்கு எந்த அளவு வந்து ஒரு மதிப்பும் மரியாதையும் இந்த மண்ணில் இருந்துச்சோ அது முற்றும் முழுதுமாக திமுகவை இவர் ஆதரிச்சு திமுகவுக்கு வந்து அப்படியே முட்டு கொடுத்து அப்படியே போயிட்டு இருக்கிறதுல ஒட்டு மொத்தமும் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. முப்பது ஆண்டுகள் வளர்த்த கட்சி சாதாரண இந்த ஒரு மூன்று ஆண்டுகள்ல வந்து அண்ணனோட இங்க நடந்த அந்த மலம் கலந்த பிரச்சனைக்கு வந்து பேசாம இருந்தது, திமுகவை என்னன்னு கேள்வி கேட்காம இருந்தது, கோவிலுக்கு வந்து இது பேசணும் அதுக்கு பேசாம இருந்தது, மதுக்கடை பிரச்சனைனா அதுக்கு பேசாம இருந்தது, அதுக்கு அப்படியே முட்டு கொடுத்து அப்படியே வந்து இல்லைங்க திமுக வந்து மிக சிறப்பா இருக்குங்கன்னு சொன்னது. அதே போல வந்து விடுதலை சிறுத்தைகள்காரர்கள் வந்து அந்த கொடியை வந்து இது பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு வந்து வாகனத்தை பரப்புரை போனாலும் கூட அண்ணன் வந்து பெருசாலாம் வந்து திமுக வந்து எதுவுமே பேசாம இருக்கிறது. இங்க வந்து யாருக்காவது ஒரு முடி கொட்டிடுச்சு அப்படின்னு பார்த்தாலும் எப்ப இதுக்கெல்லாம் காரணம் வந்து மோடி தான்ப்பா அப்படின்னு சொல்லி அவங்கள சொல்லி சொல்லியே இங்க திமுக வந்து அப்படி ஒரு புனித பிம்பம் கட்டுறது, இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தாங்க இங்க இருக்கிறாங்க. அப்ப என்ன ஆகும், அண்ணனுக்கு இருக்கிற அந்த பேர்கள் புகழ்கள் குறையும். நம்ம சொல்றது அந்த அக்கறையில தான் சொல்றோம். நம்ம இன்னைக்கும் இது போல ஒரு சமூகத்துல ஒரு ஒரு உருவமா வந்து ஒரு குறியீடா வந்து நிக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு கஷ்டமான வேலை. அந்த வேலையை வந்து அண்ணன் திருமாவளவன் அந்த கால சூழல் வந்து அவர் வந்து உண்டு பண்ணி அவர் வந்து நவுத்துச்சு. அந்த சமயங்கள்ல அண்ணன் வந்து ஆரம்பத்துல வரும்போது மிக தெளிவா இருந்தாரு. ஆரம்ப கால பேச்சுக்கள்லாம் அண்ணனோட தம்பிகள் நம்ம உறவுகள் நம்ம ஆட்கள் முழுவதும் கேட்க ஆரம்பிச்சான்னு வச்சுக்கோங்க, அவன் ஒட்டு மொத்தமா நேரா திமுக வந்து வச்சு செய்திருவான். அந்த அளவுக்கு வந்து அண்ணன் பேசியிருப்பாங்க. அண்ணன் கையை பிடிச்சி தூக்கி நிப்பாட்டி அந்த ஒரே மேடையில வந்து கையை பிடிச்சி தூக்கி நிறுத்துனது யாருன்னா அம்மையார் ஜெயலலிதா அண்ணா திமுகவுல. இங்க வந்து இல்லைன்னு மறுக்க முடியுமா யாராவது? அப்ப இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இந்த ரெண்டு சீட்டுக்கு தான் வந்து நீங்க வந்து நிக்கிறீங்கன்னு எல்லாருமே என்ன வந்து சொல்றீங்க. நானும் அப்படிலாம் கிடையாதுங்க. ஆனா அந்த ரெண்டு சீட்டு கூட ஒன்று நாங்க வாங்க முடியல பாத்தியா அப்படின்னு யாரு சொல்றாரு? நம்ம அண்ணன் சீமான சொல்றாரு, நாம் தமிழர் கட்சியை சொல்றாரு. நாம் தமிழர் கட்சினா என்ன? இங்க தலைவன் தொண்டன் அப்படிலாம் கிடையாது. நாங்க தான் அண்ணன், அண்ணன் தான் நாங்க, நாங்க தான் கட்சி. அப்ப எங்களை தான் சொல்றாரு அண்ணன். யாரு? நம்ம திருமாவளவன் அண்ணன். அப்ப நம்ம என்ன கேட்க வேண்டியதா இருக்கு, இந்த செந்தில் படத்துல ஒரு காமெடி வரும்ண்ணே. அந்த காமெடியில அங்கேயாவது கவுண்டமணி வந்து மிக சிறப்பா வந்து செய்துட்டு இருப்பாரு. அந்த செயல்களை வந்து செந்தில் வந்து நான் தான் மிகப்பெரிய அறிவாளி அப்படிங்கிறத காட்டுறதுக்காக என்ன கேட்பாரு அப்படின்னா, நான் கண்ணை மூடிட்டு செய்யற வேலையை உங்களால் கண்ணை திறந்துட்டு செய்ய முடியுமா? அது முடியுமா அப்படிம்பாரு. சரிடா என்னடா அந்த வேலையை செய்யணும்னு கேட்கும்போது அப்படி மண்ணை எடுத்து கையில கொடுத்து, நான் இந்த பாருங்க கண்ணில் போட்டுக்கிறேன் பாருங்க, இப்ப அதே போல நீங்க போடுங்க அப்படிம்பா. யாரு? நம்ம செந்தில். அது போல ஒரு காமெடி நகைச்சுவை, கவுண்டமணி செந்தில் நகைச்சுவையை எடுத்து வச்சுக்கிட்டு இது இவர் பேசுறதும் அவர் இது வந்து அப்படியே வழிமொழிகிறதும். அண்ணன் airport moorthy அண்ணன் இந்த அதாவது நம்மளோட தமிழ் சமூகம் ஆதி தமிழ் குடிகளுக்கு தலைவனா உருவெடுத்து வந்துகிட்டு இருக்கிறாரு, வளர்ந்துகிட்டு இருக்கிறாரு. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சேர்த்து வச்ச பேரை குறைச்சிக்கிட்டு இருக்கிறாரு. ராகுல் காந்தியை மிக அழகா வந்து புனிதப்படுத்துறாரு. நம்ம மதிப்போம், மதிப்புக்குரிய ஒரு ராகுல் காந்தி நம்மளும் அவர் மதிக்கிறோம். எதுல மதிக்கிறோம்? அவர் ஒரு கட்சியில ஒரு முக்கியமான ஒரு இதுல இருக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக மதிக்கிறோம். ஆனா இவர் சொல்றாரு பாருங்க, அன்னைக்கு உள்ள காங்கிரஸ் வேற, இன்னைக்கு இருக்கிற காங்கிரஸ் வேற. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ராகுல் காந்தி என்னன்னு படிச்சுட்டாரானே, அப்பெல்லாம் பத்தாவெல்லாம் முடிச்சிருப்பாரானே, அன்னைக்கு ராகுல் காந்தி இருந்தாரானே, அப்ப அவர் ராகுல் காந்தி என்னென்ன சொன்னாரு, என் இனம் அழிக்கப்பட்ட போது நீங்களாம் கூட உண்ணாவிரதம் இருக்கணும்லாம் சொன்னீங்களே, அப்பெல்லாம் அவர் என்னென்ன சொன்னாரு, அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் வேறையானே, இன்னைக்கு இருக்கிற காங்கிரஸ் வேறையானே சொல்ல முடியுமா? காங்கிரஸுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் உள்ள Bjp க்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு ஏதாவது ஒரு வித்தியாசம், ஒரு அஞ்சு வித்தியாசம் சொல்ல முடியுமா? அப்ப எதையுமே சொல்ல முடியாது. அப்ப இவர் எதுக்காக நிக்கிறாருன்னா, உறுதியா சொல்றேன், என்னோட சின்ன அறிவுக்கு, ஏன்னா என்னோட பெரியவர்கள்லாம் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, இவர் நிக்கிறதுக்கு காரணம் ரெண்டு சீட்டு தாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேங்க. இது தவறு இருந்தா அண்ணே நான் திரும்ப பெற்றிருக்கிறேன்னு, நீங்க அதுக்கு முன்னாடி வந்து நியாயமா நடந்துக்கங்கண்ணே. இங்க இதுனாச்சும் பரவாயில்ல, இங்க டிடிவி தினகரன் இருக்காருல்ல, அவர் ஒரு வார்த்தையை வந்து நேத்து சொல்றாரு. இங்க பாருங்க, விஜயை வந்து இங்க அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசுவாங்க கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. ஆனா கட்சி ஆரம்பிச்சிட்டதுக்கு அப்புறம் ஆஹ் வந்து கண்டபடி வந்து நடுத்தரில் விட்டுட்டு பேசுறாங்க அப்படின்னு யாரை சொல்றாங்கன்னா அதையும் நம்மளதான் சொல்றாங்க. அப்ப என்னன்னா, இவங்க எதுக்காக பேசுறாங்க? தனி மனிதனை பத்தி பேசல, அவன் இன்னைக்கு அவரு என்னோட தம்பி தான் சொல்லி நேத்து மேற்கொண்டு அண்ணன் சீமான் அவர்கள் பேசுனதை இவர் பாக்குறது கிடையாது. இவர் அந்த மேக்கப் கல்யாணம் இந்த கட்சி இப்படி ஒத்தி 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 எடுத்துக்கிட்டு இந்த இல்ல, எனக்கு ஒரு சந்தேகம் என்ன தோணுதுன்னா, இந்த பெரியாருக்கு நாங்க தாங்க, பெரியாருக்கு முழுவதுமே நாங்க தாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த வந்தாங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே இப்படிதான் வந்து பாதி அறிவு பகுத்தறிவா இப்படிதான் வந்து யோசிப்பாங்களா அப்படிங்கிறதாங்க கேட்க தோணுது. இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்க மக்கள் உறுதியாக இறுதியாக முடிவெடுப்பாங்க. இங்கே ஒவ்வொருத்தவர்களும் கூப்பிட்டு வச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தூத்துக்குடியில ஒரு பள்ளிக்கூடத்துல அண்ணன் சீமானின் பாடல்கள் வந்து ஒலிக்க ஆரம்பிச்சு மாணவர்கள் மத்தியில் அண்ணன் சீமான் போய் சேர்ந்துட்டு இருக்கிறாரு, சேர்ந்துட்டாரு. நீ என்னதான் விசிலடி தாவேக்கான்னு கொண்டு வா, Tvk Tvk சொல்லு, விஜயோட பரப்புரை கொண்டு வா, சீமானின் வளர்ச்சியை எவனாலும் தடுக்க முடியாது. அந்த யமன் வந்தாலும் தடுக்க முடியாது. நன்றி, வணக்கம்.